வந்து இருந்திருக்குதான். கொலுசு போடுறது ரொம்ப கோவத்துல வந்து சுத்தி சுத்தி பார்த்துட்டு போயிடுச்சு. அன்னைக்கு ஒன்றும் அகப்படல. அதுக்கப்புறம் அந்த பாட்டிமா அந்த அம்மா வெளியில வந்துட்டு பார்த்துருக்காங்க. மேலே கட்டியிருந்தாங்கல்ல தேங்காய், அது ஃபுல்லா கீழே விழுந்து உடஞ்சி அதுக்குள்ள இருந்து கருப்பு கருப்பா அந்த தேங்காவை அழுவி போன மாதிரி போயிருந்துச்சாம். அழுவி போயிருச்சு. அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு அந்த பூசாரிகிட்ட போய் சொல்லியிருந்திருக்காங்க, அம்மா அம்மா இதை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, நான் ஒண்ணு சொல்றேன் அதே மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னு அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காங்க. நான் ஒண்ணு சொல்றேன் அதை மாதிரியே பண்ணுங்கன்ட்டு அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காங்க. நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க சாமி, நான் அதை அப்படியே பண்றேன் அந்த மாதிரி சொன்னோன்னே அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காரு, இந்த குடுகுடுப்ப இந்த இதெல்லாம் நைட்ல சாமத்துல ஜோசியம் சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளை போய் நீ புடி, எங்க தேடுவே என்ன பண்ணுவே தெரியாது. அவங்கெல்லாம் ஒரு மைக் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த பணம் இதெல்லாம் கொளுத்தி விடுறாங்கன்னா வீட்டுல தலைச்ச முடியல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பிறக்கிற ஆண் குழந்தை இறந்து போயிட்டாங்கன்னா, ஆண் பிள்ளை பசங்களும் யாரோ ஃபர்ஸ்ட் பிறக்கிற தலைச்ச பிள்ளை இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள எரிக்கிறப்போ ஒரு அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி எடுப்பாங்களாம் கைஸ். அது வந்துட்டு பெரிய ஸ்டோரியா போணுச்சு. அது எனக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அதனால அதை சொல்லலை. அதுலேருந்து மை மாதிரி எடுத்து வச்சிருப்பாங்க. அதை கொண்டு வந்துட்டு வச்சு பார்த்தோம்னா அது எப்படி வருது, எதனால வருது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிரும், போயிட்டு அவங்கள பிடிச்சி கேளு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த அம்மாவும் தேடுறாங்களா, அன்னைக்கு ஃபுல்லாக தேடுறாங்க. கஷ்டப்பட்டு ஒரு அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்களா. அது வந்துட்டு ஒரு லேடிஸ் தானா. அவங்க அந்த மாதிரி எடுப்பாங்களாம். இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி மையெல்லாம் எடுப்பாங்களாம். போயிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி சுடுகாட்டு காளிக்கு பூஜை பண்ணி அதுலேருந்து மந்திரம் பண்ணி அது என்னென்னமோ சாப்பாடு அவங்களுக்கு ரத்த சோறு இதெல்லாம் கொடுத்து இந்த மையம் எடுத்துட்டு வந்து அவங்க பூஜை பண்ணி இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி அந்த பாட்டி போய் சொன்னோன்னே அந்த அம்மா சொல்லியிருந்துருக்காங்க, ஐயோ இருந்தது எல்லாமே காலியாச்சு, வேணா நான் உங்களுக்கு இனிமே தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரம் எல்லாமே பண்ணி காளிக்கான ரத்த சாப்பாடு எல்லாமே கொடுத்து ஃபுல்லாக அவங்க கட்டெல்லாம் போட்டு அதுலேருந்து அந்த ஊனத்தெல்லாம் எடுத்து ஊருக்கே ஒரு கலையா மாதிரி கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு வச்சுட்டாங்களாம். சாமியார்ட்ட போய் சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க சாமி. அது மாதிரி சொன்னோன்னே சரிம்மா நாளைக்கு போயிட்டு அதை முதல்ல வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பாட்டி எடுத்துட்டு வந்தவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா என்ன அடிச்சுன்னு தெரியல. அந்த எடுத்துட்டு வந்த சோசியம் பார்ப்பாங்க இல்லையா, நடு சாமத்துல வந்துட்டு பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அந்த கலசத்தை வச்சதுக்கு அப்புறம் என்ன அடிச்சிச்சு என்ன பண்ணுன்னு தெரியல, அதே இடத்துல இறந்து போய் கிடந்தாங்களாம். அதுக்கப்புறம் மறுநாள் போனோன்னே இந்த மாதிரி பிரச்சனை ஆகி பார்த்துட்டு அந்த பொண்ணு அந்த வீட்டுல உள்ளவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, எப்படி இறந்தாங்க, இந்த மாதிரி பாட்டி எல்லா இடத்துக்கும் போவாங்க வருவாங்க ஒன்றாகாது, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னமோ அடிச்சது மாதிரி பின்னாடியே படுத்து இறந்துட்டாங்க, படுத்திருந்தாங்க படுத்திருக்காங்கன்னு பார்த்தா இறந்துட்டாங்க, கொல்லை சைடு தான் வருவாங்க, காலை கழுவிட்டு வருவாங்க, அங்கேயே இறந்து கிடந்தாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம சாமியார்கிட்ட போய் சொல்லியிருந்துருக்காங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்கப்பா சாமியார், இறந்துட்டாங்க சாமி, இப்போ என்ன சாமி பண்றது? நீ ஒன்றும் பண்ணாதம்மா, அந்த அம்மா எடுத்துட்டு வந்து அந்த ஊனு அந்த இது இருக்குல்லையா அங்கதான் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து நான் சொல்ற பொருள்லாம் போட்டு நீ ஒரு மாதிரி பண்ணு, அதுல வந்துட்டு ஒரு மையம் வந்துடும், அதை வச்சுக்கிட்டு நீ என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2 நாள் போயிருக்காங்க, அந்த கலசம் எங்க இருக்குன்னே தெரியலையாம். இவங்க சொல்ற நேரத்துக்கு அதை சும்மாலாம் எடுக்க முடியாது, காளி பூஜை பண்ணிட்டு அவங்க எடுத்துட்டு வந்தது அதுக்கான ஒரு ரெண்டு ஒரு இதுக்கான ஒரு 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 சின்ன இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணி முடிச்சுன்னா எடுக்க முடியும். நான் சொல்ற மாதிரியே நீ பண்ணுமா, அப்பதான் எடுக்க முடியும். ரத்தம் சுடுகாட்டு காளி அதை சுற்றி சுற்றி இருக்கும், அந்த ஊனத்தை சுற்றி சுற்றி இருக்கும், அதுக்கு தர வேண்டிய அந்த விதிமுறை, அதுக்கு தர வேண்டிய அந்த சாப்பாடு இதெல்லாம் கொடுத்தாச்சுன்னா உன்னால எடுக்க முடியும்னு சொல்லி அதை எப்படி எப்படிலாம் ப்ராப்பராக செய்யணுமோ அது எல்லாமே அந்த அம்மாட்ட சொல்லியிருந்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ ஃபுல்லாக ஒரு மாதிரியா காய்ஸ் அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அதே மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. எடுத்துட்டு இது கலசத்துல எடுத்துட்டு வந்துட்டு எட்டி ரெடி ஆகிட்டு அந்த கலசத்துல எடுத்துட்டு வந்துருந்துருக்காங்க. ஒண்ணுமே பண்ணல. அதுக்கப்புறம் தூரத்துல ஒரு பொண்ணு மாதிரி நின்று இருந்திருக்கு. அந்த கலசத்தை எடுத்துட்டு வராங்க இல்லையா, கலசத்தை எடுத்துட்டு வந்தோடனே, அம்மா நீ என்னமா பயப்படாத, சின்ன குழந்தை என் காய்ஸ், என்னம்மா நீ பயப்படாத, உனக்கு எல்லாமே என்னமோ நல்லதா நடக்கும், எல்லா பிரச்சனையில இருந்து நீ வெளியில வந்துடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி இருந்திருக்கு. என்னம்மா சொல்ற, நான் இது வரைக்கும் உன்னை பார்த்ததே இல்லை, யாரும்மா நீனு? இல்லம்மா நீ எனக்கு டெய்லியும் வந்து என்னை பாப்பா, எனக்கு எல்லாமே நீ வாங்கி வைக்குவ, உன்னை என்னமோ எதுவும் தொந்தரவு பண்ணாது, நான் சொல்ற மாதிரியே நீ பண்ணு, இதுல இருக்கிறத எடுத்து நீ நெத்தியில வச்சுக்கோ அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இதுல இருக்கிறத எடுத்து நெத்தியில வச்சுக்கோன்ட்டு அப்ப வீட்டுல பாக்கலையா. சரி நீ போ, நான் சொல்ற மாதிரியே நீ செய்யு, போய் இந்த நேரத்துக்கு ஒரு தேங்காய் அந்த இறந்து போன பானை உடைப்பாங்களே அந்த இடத்துல ஒரு தேங்காய் வச்சுட்டு தேங்காயில அந்த மைய வச்சுட்டு நீ வந்துரு, வீட்டுக்கு வந்துரு. வீட்டுக்கு வந்துட்டு நீ அந்த இது கோடு மாதிரி குறுக்க கோடு மாதிரி போட்டு விட்டுக்க. நீ என்ன பண்ணு, வீட்டுல யாரு போட்டோ இருக்கு, இருக்கிற போட்டோ எல்லாத்தையுமே எடுத்து வெளியில சவுத்துல மாட்டி வச்சுட்டு வீட்டுக்கு வாசப்படிக்குள்ளார கோடு போட்டு நீ எதுவுமே போடாத, ஒண்ணுமே வைக்காத, எந்த இருக்கிற எல்லா போட்டோவுமே நீ வெளியில வச்சுட்டு உள்ளார அந்த இதுல இருந்து எடுத்து கொஞ்சம் நெத்தியில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிருச்சாம். அதே மாதிரி அந்த தேங்காய் கொண்டு போய் அந்த முக்குடு அந்த இது பானை உடைப்பாங்களா அந்த இடத்துல வச்சுட்டு வந்துட்டு பானை அந்த தேங்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளார ஒரு கோடு போட்டுட்டு இருக்கிற எல்லா ஃப்ரேம் போட்டோவும் எடுத்து வெளியில மாட்டிட்டாங்களாம். பொண்ணு அவங்க அந்த அம்மாவோட ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்களாம். அது எல்லாத்தையுமே எடுத்து வெளியில மாட்டிட்டாங்களாம். இதே மாதிரி அது வந்துருந்துருக்கு. வந்துட்டு வெளியில நின்றுட்டு சுத்தி இருந்திருக்கு, சுத்தி கோவத்தோட வந்துருந்துருக்கு. இருக்கிற எல்லா போட்டோவும் பார்த்துட்டு அவங்க அந்த அம்மாவோட தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்களாம். அவங்களோட போட்டோ போய் ஒரே அடிதான் அடிச்சிருந்திருக்கு. அது நொறுங்கி போயிடுச்சாம். அப்புறம் இவங்க இந்த அம்மாவோட போட்டோவை பார்த்துட்டு அழுது இருந்திருக்காங்கன்னே உட்காந்துட்டு.
அழுது இருந்திருக்கு. இந்த அம்மாவுக்கு நல்லா தெரியுதான். அழுதோடனே இந்த மை பூசிருக்காங்க இல்லையா, அதனால எல்லாம் விஷுவலா தெரியுதான் கண்ணுல. அவங்க போட்டோவை பார்த்துட்டு அழுது இருந்திருக்கு. நீ தினமும் என்னை சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டு இருந்த, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, என்னை இவ்வளவுதான் இந்த அவங்க சித்தி வந்துட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திருந்துருக்காங்களா அவங்க பொண்ணை. அதனால இந்த மாதிரி என்னை கொடுமைப்படுத்தினா இவங்க மேல உள்ள கோவத்தினால தான் நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுது இருந்திருக்கு. அழுது முடிச்சுட்டு அது கோவம் தீர்ந்த பிறகு நான் இனிமே எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சான். அதே மாதிரி இந்த சாமியார்ட்ட சொல்லி வந்திருக்காங்க. விடிஞ்ச பிறகு இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருச்சு சாமி, இனிமே வருமா வராதா சாமின்னு கேட்டா, அது வரும், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 3-4 மாசத்துக்கு வரும், அதோட கோவம் தீர்ற வரைக்கும் வரும், அதுக்கப்புறம் நார்மலா கொஞ்சம் கொஞ்சமா அதோட கோவம் அடங்கிட்டு அது போயிடும், இனிமே உனக்கு தொந்தரவு பண்ணாது அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சாமியார் இந்த மையம் இருக்கு சாமி, நான் என்ன பண்றது, நீ என்ன பண்ணு, எப்பவும் போல சாமி கும்பிட்டுக்கோ, குளிச்சுட்டு தலையெல்லாம் குளிச்சுட்டு அதுல இருந்து எடுத்து கொஞ்சம் நெத்தியில வச்சுட்டேன்னா உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாள் குளிச்சுட்டு அதுல இருந்து எடுத்து கொஞ்சம் நெத்தியில வச்சிருந்துருவாங்களா, சுத்தி என்னென்ன நடக்குது எல்லாமே அப்படியே தெரிஞ்சிச்சாங்க கைஸ். அதுக்கப்புறம் அந்த மைய அவங்க வச்சுட்டு என்ன பண்ண போறாங்க, அவங்க பிரச்சனை. அதே மாதிரி அவங்க சொன்ன அந்த சாமியார் சொன்ன மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த அவட்டையோட ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிருச்சான். இத்தனைக்கும் அந்த இறந்து போன அந்த பாட்டியெல்லாம் ஆத்மா இல்ல, அந்த அம்மாவோட தங்கச்சியோட பொண்ணு அதுக்கு முன்னாடியே இறந்துருந்துருக்காங்க. அவங்க தான் ஆத்மாவா வந்திருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியல இந்த பாட்டி தான் வராங்களோ இந்த பாட்டி தான் வராங்களோன்னு நினைச்சிட்டு இந்த பாட்டியே தேடிட்டு இருந்திருக்காங்க. இந்த பாட்டியும் வந்திருந்திருக்காங்க. ஆனா அந்த உயிர் பலி எதுவும் எடுக்கல, ஆடு மாடு தான் கல்யாணம் இல்லையா, அந்த ஆட்டு மாட்டையா இவங்க வந்துட்டு வேலை காட்டியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்துட்டு அவங்க சித்தி மேல உள்ள கோவத்துல இந்த மாதிரி எல்லாத்தையும் உயிரையும் எடுத்துட்டு இருந்திருக்குது. அதனாலதான் இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் நடந்துட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த அதோட கோவம் தீர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதோட ஆக்டிவிட்டிஸ் கம்மியாயிருச்சு கைஸ். இதான் கைஸ், இது வந்துட்டு இன்னும் பெருசா லென்த்தா சொன்னாங்க. அதை நான் எப்படி சொல்றேன்னு தெரியல, ரொம்ப டைம் போச்சு. அந்த கதை ஸ்டார்ட் பண்ணிட்டு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 11 மணி வரைக்கும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப லென்த்தா இருந்துச்சு கைஸ். அதை எப்படி சுருக்கி சொல்றதுன்னு தெரியல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி நான் சின்ன ஸ்டோரியா போட்டேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே பை கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம்.